ஹலோ வியூவர்ஸ், திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ எம்பி நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், மகாராஷ்டிராவில் இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த மாநில மக்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அங்கு மராத்தி மொழி திணிக்கக்கூடாது, கட்டாயமாக்க வேண்டும் என அந்த மாநில பாஜக முதல்வர் பாட்னாவில் கூறினார். ஆனால் அனைத்து மாநிலங்களிலும் ஹிந்தியை மறைமுகமாக திணிக்கும் இந்த விவகாரத்தில் மத்திய அரசின் நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். மதிமுகவில் சில பிரச்சனைகளால் எங்களுக்குள் கோபம் ஏற்பட்டது. ஆனால் அந்த கோபம் வைகோவின் மனிதாபிமானத்திற்கு அடிபணிந்து விட்டது. இனி வரும் காலங்களில் அரசியல் பற்றி நிறைய கற்றுக்கொள்வேன். அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்திற்கு நல்லதல்ல, அதிமுகவிற்கும் நல்லதல்ல. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை கட்சிக்காரர்களுக்கே பிடிக்கவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி உருவான பின்னணி அனைவருக்குமே தெரியும். இந்த கூட்டணி அதிமுகவிற்கு பிடிக்கவில்லை, மக்களுக்கும் பிடிக்கவில்லை. ஒத்துப்போகாத கூட்டணி ஒருபோதும் வெற்றி பெறாது என்று அவர் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார்.